ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dhanalakshmi Srinivasan College of Engineering. இது ஒரு கோஎட் காலேஜ். இந்த காலேஜ் கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த காலேஜோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இயர் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டில் பண்ணியிருக்காங்க. Accredited by N B A, approved by A I C T E, அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் அஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. கோர்சஸ் பொறுத்த வரைக்கும் யூஜி ப்ரோக்ராம்ஸில் B E biomedical engineering, civil engineering, computer science and engineering, computer science and engineering and cyber security, electronics and communication engineering, electrical and electronics engineering, mechanical engineering, பிடெக்கில் food technology, agricultural engineering, artificial intelligence and data science, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க யூஜி ப்ரோக்ராம்ஸில். பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் டிகிரியாக எம்பிஏ கோர்ஸ் வந்து இவங்க அஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் வெல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ரொம்பவே டெடிக்கேட்டட் பர்சன்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவெண்ட்ஸும் இவங்க நிறையவே ஆஃப்டனாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி நிறைய கொடுக்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அண்ட் பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிக்கிற காலகட்டத்திலேயே training like soft skill development and aptitude training and communication skill development classes, psychological counselling and mentoring கிளாஸஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பக்கா கோச்சிங் கொடுத்துட்றாங்க. இதனாலேயே ஸ்டூடெண்ட்ஸால் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லாவே பர்ஃபார்ம் பண்ண முடியுது. இந்த காலேஜோட ரெக்ரூட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் Wipro, Dell, Infosys, PayPal, Amazon, Byju's, Texas Instruments, H C L, Tata and I D B I Federal Bank, Blues Infomatic, H G S, பேரகான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. யாருக்காவது கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five அப்படிங்கிற நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.